இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்துடலாம். இந்த செடி பார்த்திங்கன்னா வேர்க்கடலை செடி. என்ன தான் வயலுக்கு தண்ணி பாய்ச்சி அந்த செடிகளை பார்க்குறத விட இயற்கையாக மழை பெஞ்சதுக்கப்புறம் அந்த செடிகளை பார்க்கும்போது அதனோட அழகே தனிதாங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பார்க்கும்போதே பச்சை பசேர்னு அவ்வளோ பசுமையாக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த மாதிரி தாங்க இயற்கையான முறையில் உரங்களை தயாரித்து அதில் விளைவிக்கிற தானியங்களையோ இல்லை காய்கறிகளையோ நம்ம உடலுக்கு எடுக்கும்போது இப்போ எப்படி இந்த செடியை பார்க்கும்போது பச்சை பசேர்னு இருக்கோ அதே மாதிரி தாங்க நம்ம உடலும் அவ்வளோ ஆரோக்கியமாக இருக்கும். ஆனால் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் அது நடக்காத ஒன்றுங்க. இப்போ என்ன பண்ணலாம், சமைக்க ஆரம்பிச்சிடலாமா? இன்றைக்கி பார்த்திங்கன்னா நண்டு தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். எல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சாச்சு. வாங்க இப்போ நண்டு ரசம் எப்படி வைக்கிறதுன்னு பார்த்துடலாம். நண்டு ரசம் வைக்கிறதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள்னு பார்த்துடலாம். நண்டை வாங்கி க்ளீன் பண்ணி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு அதனுடைய கால் பகுதி தனியாக, உடம்பு பகுதி தனியாக அந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். ரசத்துக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாம். மிளகு ஒரு ஸ்பூன், ஜீரகம் ஒரு ஸ்பூன், கொத்தமல்லி ஒரு ஸ்பூன், தக்காளி பெருசாக இருந்ததுனால ஒரு அரை தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகா, சின்ன வெங்காயம் ஒரு பத்து எடுத்து வச்சுருக்கேன். பூண்டு பல் வந்து ஒரு ஏழு எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து மிளகு, ஜீரகம், கொத்தமல்லி இது ரெண்டையும் குறகுறப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா அது கூடவே மீதி இருக்கிற பொருளையும் சேர்த்து அதையுமே குறகுறப்பாக தான் அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப நைஸாகவும் இருக்கக்கூடாது. ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா சூடு இருந்ததுக்கப்புறமா தாளிக்கிறதுக்காக கொஞ்சமாக ஜீரகம், ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். இந்த ரசத்துக்கு காரம்னு பார்த்திங்கன்னா மிளகு பச்சை மிளகாயோட காரம் மட்டும்தான். தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சமாக தனி மிளகாய் தூள் கூட சேர்த்துக்கலாம், டேஸ்ட்டு நல்லா தான் இருக்கும். அதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு கூடவே அரைச்ச மசாலா, மஞ்சள் தூள், உப்பு இது எல்லாத்தையும் சேர்த்து எண்ணெயிலே ஒரு பத்து நிமிஷத்துக்கு வதக்கிக்கலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு. அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக அடிக்கடி நம்ம அந்த மாதிரி கரண்டியால் கலந்து விட்டுட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும் சீக்கிரமாக. அதுக்கப்புறமா நம்ம கழுவி வச்சுருக்க நண்டையும் சேர்த்துடலாம். நண்டு சேர்த்ததுக்கப்புறமும் அந்த மசாலா கூட திரும்பவும் ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா வதக்கினா தான் ரசம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சீசனுக்கு பார்த்திங்கன்னா அங்கங்கே மழை பெஞ்சிட்ருக்கிறதுனால நிறைய பேருக்கு சளி பிடிச்சிட்ருக்கும். அந்த மாதிரி சளி பிடிச்சிட்ருக்கிற டைமில் அடிக்கடி நம்ம நண்டு ரசம் வச்சு சாப்பிடும்போது சளி உடனே சரியாயிருங்க. இந்த நண்டு வந்து சூடு தான் இருந்தாலும் இந்த சீசனுக்கு இந்த கிளைமேட்டுக்கு பார்த்திங்கன்னா நண்டு ரசம் வச்சு நம்ம அடிக்கடி சாப்பிட்லாம். நண்டு பாருங்கள் மசாலாவோட நல்லா பத்து நிமிஷத்துக்கு வதங்கிருச்சு. இப்போ மிக்சி கழுவி வச்சுருக்க தண்ணியும் சேர்த்துட்டு கூடவே ரசத்துக்கு தேவையான அளவுக்கு தண்ணியும் சேர்த்துட்டு உப்பெல்லாம் செக் பண்ணிக்கலாம். நண்டு வந்து அதிகமாக வேகத்துக்கு டைம் எடுக்காது, ஒரு பத்து நிமிஷத்துலேயே நல்லா வெந்துடும். புளிக்கரைசல் தேவைப்பட்டுச்சுன்னா நண்டு ரசம் நம்ம இறக்க போகும்போது கொஞ்சமாக புளிக்கரைசல் சேர்த்துக்கலாம். எனக்கு வந்து தக்காளியோட புளிப்பே போதுங்கிறதுனால நான் புளி எதுவுமே சேர்க்கலை. இப்போ மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா வேக விட்டுடலாம். சீக்கிரமாகவே நம்மளுக்கு ரசம் ரெடி ஆயிரும். அவ்வளோதாங்க. மூடியை ஓப்பன் பண்ணி பார்த்தா நம்மளுடைய மணக்க மணக்க நண்டு ரசம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ லாஸ்ட்டாக கொத்தமல்லி கருவேப்பிலை தூவிக்கலாம். நண்டும் நல்லா வெந்து ரெடியாக இருக்குது. வாங்க சுட சுட ரசம் ரெடியாக இருக்குது, நீங்களும் சாப்பிட்லாம். கொஞ்சமாக சாதம் போட்டு நிறையா ரசம் ஊற்றி சாப்பிடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க.
இப்போ பாருங்கள், கப்பில் ஊற்றிக்கலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மூடி போட்டுறேன். பாருங்கள், அவ்வளோதான், நண்டு ரசம் ரெடி ஆயிடுச்சு. நண்டு ரசம்னு சொல்லலாம், நண்டு சூப்புன்னு சொல்லலாம். ஸ்பூன் போட்டு இந்த மாதிரி சூப்பு மாதிரி குடிச்சிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.